சங்கீதத்தின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனம், சங்கீதம் 51:16ல, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலி உமக்கு பிரியமானதல்ல. பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலி உமக்கு பிரியமானது அல்ல என்று சொல்லி தாவீது தன்னுடைய வார்த்தையில சொல்றார். தாவீது அநேக வார்த்தைகள், 51ஆம் சங்கீதம் பாவ சங்கீர்த்தனமான ஒரு சங்கீதம். தன்னுடைய பாவத்தை செய்த பாவத்தை நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவனுக்கு விவரித்து சொன்ன பொழுது தன்னை முழுவதும் ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட சொல்லி ஒரு அழுகையின் மகனாய் அழுது கொண்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படி அவன் செபிக்கிற ஜெபந்தான் இங்கே நாம் பார்க்கிறோம் இந்த அதிகாரம் முழுமையும். அதுல தான் ஒரு காரியம் சொல்றாரு, நீர் பலியை விரும்புறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலி எல்லாம் உமக்கு பிரியமானது அல்ல என்று சொன்னார். இவர் சொல்கிற நாட்களிலே அநேக அந்த நாட்களிலே பலி செலுத்தல் தான் அதிகமாக இருந்தது. ஒரு பாவம் செய்வோமானால் மறுபடி ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ ஒரு புறாவையோ கொண்டு சென்று ஆசரிப்பு கூடாரத்திற்கு அதன் மேலே கைகளை வைத்து மறுபடி அதை நான் என்ன பலி செலுத்துவார்கள், அதை கொன்று பலி செலுத்துவார்கள். அதுதான் அந்த நாட்கள் நடந்தது. ஆனால் இவன் சொல்லுகிற காரியத்தை பார்க்கும்போது பலியை நீர் விரும்புகிறதில்லை என்று சொல்றார். அப்போ ஆண்டவர் எந்த பலியை விரும்புகிறார்? தேவனுடைய பிரியம் என்ன? தேவனுக்கு உகந்தது என்ன? ஒருவேளை இவன் ராஜாவா இருக்கிறதுனால பலி செலுத்துக்கு என்ன வேணாலும் கொடுத்துடலாம். அப்ப இவன் செய்த தவறுக்கு ஒரு ஆட்டையோ மாட்டையோ கொடுத்து பலி செலுத்தி பாவ மன்னிப்பை பெறுவது அது அவனுக்கு ரொம்ப ரொம்ப எளிது. ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அவன் சொல்லும்போது சொல்றான், நீ பலியை விரும்புகிறது இல்லை என்று சொல்றான். அப்படியானால் தேவன் விரும்பும் பலி என்ன? அதுக்கு அடுத்த கீழே வசனம் படிக்கும் போது ஒரு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான என்று சொல்லப்பட்டிருக்கு. உடைந்து போன உள்ளம் அவருக்கு பிரியம், மனஸ்தாபப்படுகிற உள்ளம் அவருக்கு பிரியம், மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்கிற உள்ளம் அவருக்கு பிரியம். அதான் அவர் பிரியப்படுகிறாரே ஒழிய நல்ல இஷ்டம் போல தவறு செஞ்சுட்டு ரெண்டு ஆட்டை பிடிச்சு கொடுத்துட்டு பலி செலுத்திட்டா பாவம் மன்னிக்கப்படும் என்பது அவருக்கு பிரியமானது அல்ல என்பதை அந்த நாட்களிலே கர்த்தருடைய வெளிப்பாடுதல் ஒரு வெளிப்பாடு அவனுக்கு உண்டாயிருந்தது. சோத்திரம். ஆனால் புதிய ஏற்பாட்டு நாட்களிலே இயேசு நமக்காக பலியானதுனால அந்த பலியை நினைத்து கொண்டால் போதும். சோத்திரம். நிரந்தரமான ஒரு மீட்பை உண்டு பண்ணும்படி கர்த்தர் தன்னை தானே ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு சில ஆட்கள் பலி செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த பலி செலுத்தினா சரியாயிடும், ஆடு வெட்டினா சரியாயிடும், மாடு வெட்டினா சரியாயிடும் நினைத்து கொண்டிருக்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள். அது மத்தியிலே கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, இந்த தாவீது மூலமா சொல்லும்போது, நீர் பலியை விரும்புகிறது இல்லை. அப்போ உலக பிரகாரமான அவுட்வேர்டு பாருங்க, நம்ம எல்லா தவறும் செஞ்சுட்டு சபைகள்ல கீழ்ப்படியாம தவறு வந்து ஒழுங்கா சர்ச்சுக்கு வர்றதில்லை, ஆண்டவர் தேடுறதில்லை. ஆனா ஒழுங்கா கொண்டு பணம் காசு எல்லாம் கொண்டு கொடுத்துட்டா எல்லாத்தையும் மன்னிச்சிருவாருங்கிற எண்ணம் இன்றைக்கு காணப்படுகிறது. இந்த சபைகள்ல அதான் அதிகமா இருக்கு. பார்த்துருக்கீங்களா? சபையில் அதிகமா இருக்கிறது என்ன தெரியுமா? காணிக்கை கொடுத்து கர்த்தரை இது பண்ணிடலாம். கர்த்தர் நம்ம காணிக்கையா எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு பலி வேணும்னா இங்க இருக்கிற மிருக ஜீவன்கள் எல்லாம் என்னுடையது, நான் எடுத்துக்கொள்வேன், அது யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். அப்படியானால் ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? தவறு செய்யும் போது தவறிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று நினைக்கும் போதெல்லாம் நம்முடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார். எப்படிப்பட்ட இருதயம் வேண்டும்? உடைந்து போன உள்ளத்தை ஆண்டவர் தேற்றுகிறார். உடைந்து போன இருதயத்தை அவர் என்ன செய்கிறார்? அவர் அந்த ஜெபத்தை கேட்கிறார். உடைந்து போன இருதயத்தின் ஜெபம் அவருக்கு முக்கியமா இருக்கு. இந்த நாட்கள் அருமையானவர்களே, நாம் எதை கொடுத்தானாலும் கர்த்தரை ஏமாத்திரலாம்னு நினைக்கிற காரியங்கள் அநேக இடத்துல இருக்கிறது. ஆண்டவருக்கு இது பிடிக்கும், இதை கொடுத்துட்டா அவர் சரியாயிடுவார், அதை கொடுத்துட்டா அவர் சரியாயிடுவார்னு நினைக்க வேண்டாம். நாம கொடுக்க வேண்டியது என்ன? அதான் மேல இந்த வசனம் அதிகாரம் உள்ள வாசிக்கும் போது, ஓ ஆண்டவரே, ரட்சிப்பை எனக்கு திரும்ப தாரும், நான் மோசமானவன், என் பாவத்தை மன்னியும், நான் என் உதடுகளினாலே திறந்து நான் கேட்கிறேன், என் வாய் சொல்லு, நான் அழுகிறேன், நான் கதறுகிறேன், நான் உடைந்து போயிருக்கிறேன், என் உள்ளம் உடைக்கப்பட்டிருக்கிறது, நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவியாய் மாறியிருக்கிறேன், என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி கேட்டு மன்னிப்பு பெற்றுக்கொள். நாட்களிலும் அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். பலியை விரும்புறதில்லை. அப்படி விரும்பின உமக்கு ஏற்ற பலிகள் பாருங்க, தகன பலி உமக்கு உகந்தது அல்ல, ஒன்றும் உமக்கு வந்த நீர் பலியை விரும்புறதில்லை, தகன பலி உமக்கு பிரியமானது அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமான பலி உடைக்கப்பட்ட இருதயம். இந்த நாள் அருமையானவர்களே, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கணும். உடைந்து போன உள்ளத்தோடு வாங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய மன்னிப்பு பெரியதா இருக்கிறது. அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அம்முகங்கள் ஒன்று வெட்கம் அடையவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே இந்த நாட்களிலே கூட நான் கால்வழியில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பிரியமான இருக்க எதை கொடுத்தும் கர்த்தரை ஏமாற்ற முடியாது. பணத்தை கொடுத்தோ, பொருளை கொடுத்தோ, சொத்தை கொடுத்தோ, சுகத்தை கொடுத்தோ ஏமாற்ற முடியாது. ஆட்டை மாட்டை கொடுத்து ஏமாற்ற முடியாது. அவர் விரும்புகிறது இருதயமாகி உடைந்து போன இருதயத்தை அவர் கேட்கிறார். உடைந்த உள்ளங்கள் அவருக்கு முன்பாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும். முந்தைய நாட்கள் எல்லாம் அநேக காரியங்கள் இருந்தது. பாவ சீட்டை எழுதி கொடுத்துருவாங்க, உனக்கு பாவம் மன்னிக்கப்படுது, அப்படியெல்லாம் காரியம் இருந்தது. இந்த நாளைக்கு அப்படி அல்ல அருமையானவர்களே. ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார், மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான். ஓ, இவன் நல்ல காசு பணம் கொடுத்துட்டா எல்லாரும் இது போல நினைச்சிருவான். ஆனா இந்த நாட்கள் அப்படி அல்ல. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பலிகள் அவருக்கு பிரியமானது இல்லை.
அது மாத்திரமல்ல, தகன பலிகள் உகந்ததல்ல. நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவியோட வருவோம். இந்த காலை வேளையிலே அவரை நோக்கி பாருங்க. ஒரு உள்ள உடைந்து போய் கேளுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டார். போய் குடும்பத்தை எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, நொறுங்கி போன உள்ளத்தோட ஆண்டவரே நீர் எனக்கு இரங்கி ஆக வேண்டும், இதோ நான் அக்கிரமம் செய்கிறவன், நான் அநியாயம் செய்கிறவன் என்று சொல்லி சொல்லி ஜெபித்தது 51ஆம் சங்கீதம். இன்றைக்கு நாம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அவனை மன்னிச்சது போல் நம்மை மன்னிப்பார், ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆசீர்வாதம் தடைப்படாது. உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்க கர்த்தர் வருகிறார். ஒப்பு கொடுப்போமா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா உமக்கு பிரியமான பலிகள் ஒன்றும் அல்ல ஆண்டவரே. உமக்கு பிரியமானது ஸ்தோத்திர பலி, உமக்கு பிரியமானது நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவி ஆண்டவரே. உடைந்து போன உள்ளத்தை நீர் தேற்றுகிற ஆண்டவர். இந்த காலை வேளையிலே உடைந்து போயிருக்கிற எல்லா உள்ளங்களையும் பாரும், அற்புதம் செய்யும், ஜெபத்தை கேளும், குடும்பத்தை ஆசீர்வதியும், குறைகள் நிறைவாகட்டும், அற்புத அடையாளம் நடக்கட்டும், அற்புதங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. பணத்தை பொருளை கொடுத்து உம்மிடத்தில் ஆண்டவர் நன்மை பெற்றுக்கொள்ள முடியாது, பாவமன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்தின்படியே நடக்க உதவி செய்ய ஆசீர்வதிங்க. இந்த வசனத்தை கேட்கிற எல்லா சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் கூட என்னென்ன தடையா இருக்கு எல்லா தடைகளை மாற்றும்படி ஆண்டவரே உம்முடைய வசனத்தை ஆண்டவரே உண்மையாக நாங்கள் பின்பற்ற உதவி செய்யும். நொறுங்குண்ட ஆவியை தாங்க. நல்ல ஆண்டவரே ஒரு உள்ளம் உடைந்து உம்மிடத்தை மன்னிப்பு கேட்க உதவி செய்யுங்க. எல்லா விதமான ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் மிருகங்களை பலி செலுத்தி நன்மை பெற்றுக்கொள்ளாதபடி எங்களை நாங்கள் பலியாய் செலுத்துகிறோம், ஜீவ பலியாய் செலுத்துகிறோம். ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி. இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு பெரிய பலி அவர் விரும்புறதில்லை. தேவனுக்கு பிரியமானது தகன பலியும் அல்ல. ஆனபடினாலே இந்த நாட்கள் நம்ம இருதயத்தை உடைத்து ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.